இப்படித்தான் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு முறையும் இறைவனிடத்திலிருந்து இறை செய்தி வரும்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லி தருவாங்க. அதை ரசூல்லா வந்து மனப்பாடம் பண்ணி மக்களுக்கு சொல்லுவாங்க. மக்களில் சில பேரை தேர்ந்தெடுத்து இதையெல்லாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எழுத சொல்லுவாங்க. இறைவன்டேருந்து வஹி எப்படியெல்லாம் ரசூல்லாவுக்கு வரும் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு கனவின் மூலமாக வரும், கனவின் மூலமாக காட்டப்படும். அடுத்ததா அவங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா உதிக்க வைப்பான். அதாவது எப்படி அதை தோன்ற வைப்பான்னா, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஊதுவாங்க, அவங்களுடைய உள்ளத்தில் ஊதுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்களுடைய உள்ளத்தில் அந்த இறை செய்தியை உதிக்க வைப்பான். அதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனிதனுடைய உருவத்தில் வருவாங்க. ஏதாவது ஒரு மனிதனோட ரூபத்தில் வந்து ரசூல்லாவுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போவாங்க. சில நேரம் உண்மையான அவங்களோட உண்மையான தோற்றத்தில் கூட வருவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உண்மையான தோற்றம் வந்து அறுநூறு ரெக்கைகளை கொண்டதாக ரசூல்லா சொல்கிறாங்க. அதை பார்த்து ஒரு தடவை அவங்க பயந்துருவாங்க ஆரம்பத்தில். அதாவது வானம் பூமிக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அமர்ந்திருந்தாங்க. ஒரு சிம்ம ஒரு சேர்ல வானம் பூமி உள்ளடக்குன ஒரு சேர்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அம அமர்ந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ரெக்கைகள் வந்து வானம் முழுவதும் அப்படியே அடைச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய உரு அசல் உருவத்திலையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி மணி ஓஸ் ம ஓசை, மணியோட ஓசை மாதிரி வரும். இப்படி வரக்கூடிய வகி இன்னும் ரசூலுல்லாவுக்கு ரொம்ப சிரமமானதாக இருக்கும். இந்த மணியின் ஓசை மாதிரியே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த வஹியை வந்து அறிவிச்சிட்டு போவாங்க. இப்படி பல ரூபத்தில் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து அவங்களுடைய உள்ளத்தில் பதிய வைக்கிறான். அதை வந்து அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்லி அதை வந்து எழுதி வைக்க சொல்லிடுவாங்க. இன்னும் நிறைய சஹாபாக்கள் அதை மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய சஹாபாக்களுடைய உள்ளத்தில் இந்த குர்ஆன் வந்து மனனம் செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த குர்ஆன் வசனங்களை எழுதி வைக்கிறதுக்காகவே சில சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நியமித்து வச்சுருந்தாங்க. அந்த சஹாபாக்கள் வஹி வரும்பொழுதெல்லாம் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் சில சஹாபாக்கள் அதை மனனம் செஞ்சு அவங்களுடைய உள்ளத்தில் ஹாஃபில்களாக அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய உள்ளத்தில் அந்த குர்ஆன் மனனம் செய்யப்பட்டு இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஹாஃபில்கள்லாம் இந்த போர்களில் கொல்லப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதாவது இந்த ஹாஃபில்கள்லாம் மரணிக்க மரணி மரணிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த குர்ஆனை வந்து பாதுகாத்து அவங்க தானே வச்சுருக்காங்க, அவங்களுடைய உள்ளத்தில் பாதுகாத்து வச்சுருக்காங்க, அங்கங்கே கொஞ்சம் எழுதப்பட்டிருக்கு, அப்படி தானே இருக்குது. இப்படி இருக்கிறதுனால இதில் இந்த குர்ஆனை பாதுகாக்கிறதுல ஒரு சிரமம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு யோசனை வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட ஒரு ஆலோசனை சொன்னாங்க. அதாவது நம்ம இதை வந்து ஏட்டில் எழுதி வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஜெயித் இப்னு சாபித் அப்படிங்கிற ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஹியை எழுதினவங்க தான். அந்த எழுதின சஹாபாக்கள்ல அவங்களும் ஒருத்தவங்க. அவங்கள வந்து இதுக்கு பொறுப்பாக்கி, நீங்கள் இந்த குர்ஆனுடைய இந்த வசனங்கள் எல்லாத்தையுமே எது எதுலெல்லாம் எழுதப்பட்டிருக்கோ எல்லாத்தையும் ஒன்று திரட்டி கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி எது எதுலெல்லாம் எழுதப்பட்டிருந்துச்சோ அது எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி ஒரு ஏட்டில் எழுதுனாங்க. ஹாஃபில்களையும் வச்சு அதை சரிபார்த்து ஒரு ஏட்டில் எழுதி வச்சாங்க. அந்த ஏட்டை பாதுகாத்து வச்சுருந்தாங்க. அபுபரக் அபுபக்கர் அலி அல்லாஹன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு உமர் அலி அல்லாஹன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்திலையும் அந்த ஏடு தான் குர்ஆனாக இருந்துச்சு. உமர் அலி அல்லாஹன்ஹு வந்து அந்த ஏட்டை வந்து ஹப்சார் அலி அல்லாஹன்ஹு அவங்களுடைய உமர் அலி அல்லாஹன்ஹுடைய மகள் ஹப்சா ஹப்சார் அலி அல்லாஹன்ஹா அவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, அவங்க கிட்ட அந்த ஏட்டை கொடுத்து வச்சிருந்தாங்க. உமர் அலி அல்லாஹன்ஹு ஆட்சி காலத்துக்கு பிறகு உஸ்மான் அலி அல்லாஹன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இங்கிருந்து நிறைய இடங்களில் போய் பரவி இருந்தாங்க. வெளியூர்லாம் போய் பரவி இருந்தாங்க. வெளியூரில் உள்ள மக்கள் இங்கே வந்திருந்தாங்க. இப்போ ஆட்சி வந்து பெருக்கம் அடைஞ்சிருச்சு இல்லையா? அந்த மாதிரி உள்ள காலகட்டத்தில் மக்களுடைய பேச்செல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேச்சுக்களாக இருந்துச்சு. அதாவது புதுசாக வந்து அரபியை கற்றுக்கிறவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தானே பேசுவாங்க. அப்போ வந்து இங்கேருந்து அங்கே வெளி வெளியூரில் போய் பேசுகிறவங்களும் அவங்க அங்கே உள்ள லாங்குவேஜ் அவங்க கற்றுக்கிட்டு அந்த அரபி மொழி வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்கும் மாற ஆரம்பிச்சிச்சு. அப்போ அவங்களுடைய பேச்சு வழக்கிலேயே இந்த குர்ஆனையும் ஓத ஆரம்பித்தாங்க. அந்த நடைமுறைகள் கொஞ்சம் அந்த உச்சரிப்புகள், அந்த வார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இப்படியே போயிட்டு இருந்தால் இன்னும் நடைமுறைகளில் அவங்களுடைய பேச்சு வழக்கில் வேறு மாதிரி இந்த குர்ஆனை மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு ஒரு வேலை செஞ்சாங்க. என்னென்னா இந்த ஹப்சார் ரலியல்லாஹு அன்ஹாட்ட இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த ஏடு, அந்த ஏட்டில் உள்ள குர்ஆனை மட்டும்தான் இனிமேல் குர்ஆன் அதில் எப்படி இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் உச்சரிக்கணும், அதே மாதிரி தான் உச்சரிக்கணும், அது மட்டும்தான் குர்ஆனு, மற்றபடி பேச்சு வழக்கில் உள்ளதையெல்லாம் இனிமேல் குர்ஆனாக எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மற்ற எல்லா விஷயங்களுக்கும் வெளியே யார் யார்கிட்டயெல்லாம் இருந்துச்சோ எல்லாத்தையுமே வாங்கி அவங்க எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டு இந்த ஒரு பிரதி, இந்த ஒரு ஏட்டை மட்டும் பல பிரதிகளாக எடுத்து எல்லா பகுதிகளுக்கும் எல்லா நாடுகளுக்கும் அனுப்பி வச்சாங்க. இந்த ஒரிஜினல் பிரதிகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரிஜினல் இந்த குர்ஆனுடைய ஒரிஜினல் பிரதி இருக்குது பார்த்தீங்களா, இன்னமும் ரஷ்யாவில் தாஸ்கண்ட் நகரில், துருக்கியில் இஸ்தான்புல் நகரத்துல எல்லாம் அருங்காட்சியகத்தில் இந்த ஒரிஜினல் கிதாபை, இந்த ஒரிஜினல் ஏட்டை, குர்ஆனுடைய ஒரிஜினல் ஏட்டை வச்சுருக்காங்க. அதை எடுத்து இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் இருக்கிற எல்லா குர்ஆனுடைய வார்த்தைகளும் அதில் இருக்கிறதும் அப்படியே ஒரே மாதிரியாக இருக்கும். இது அல்லாமல் அல்லாஹ் தாலா இன்னும் பல ஹாஃபில்களுடைய உள்ளத்துலேயும் அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனை பாதுகாத்து வச்சுட்டான். முந்தைய வேதங்கள்லாம் நிறைய மாற்றங்களை வந்து மக்கள் ஏற்படுத்தி வேதத்தையே மாற்றினதுக்கு காரணம் என்னென்னா அது பாதுகாக்கப்படாமல் போயிடுச்சு. இந்த குர்ஆனை அல்லாஹ் தாலா எல்லாருடைய உள்ளத்துலையும், அதாவது ஹாஃபில்களுடைய உள்ளத்தில் இந்த குர்ஆனை வச்சு பாதுகாத்தான். இன்றைக்கும் எந்த ஒரு ஹாஃபில் எல்லா பிரதிகளுமே அழிக்கப்பட்டால் கூட இன்றைக்கி ஒரு ஹாஃபிலை வச்சு என்ன செய்ய முடியும், இந்த குர்ஆனை நம்ம முழுமையாக எழுத முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனை முழுமையாக பாதுகாத்து இதுலேருந்து எதையுமே மாற்றவோ மறைக்கவோ முடியாத அளவுக்கு அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனை பாதுகாத்து வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தாலா சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உங்களை நான் அருளாக அனுப்பியிருக்கேன்னு அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும், எந்த ஒரு மதம் வேறுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுடைய தூதராக, இந்த இறுதி சமுதாயத்துக்கு அல்லாஹுடைய தூதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க.
அல்லாஹ் தாலா சொல்லிட்டான், ரசூலுல்லாஹ் வ ஹாத்தமன் நபீன், அவங்க தான் இறுதி நபின்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அல்லாஹ்வுடைய தூதராகவும் இறுதி நபியாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அதோட இந்த குர்ஆனும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உரித்தானது. அல்லாஹ் சொல்றான், தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான் அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா. பொய்யையும் உண்மையையும், அதாவது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு வழியை, அதுக்கு தான் ஃபுர்கான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சத்தியம் எது அசத்தியம் எது அப்படிங்கிறத இந்த ஃபுர்கான், இந்த குர்ஆன் வந்து பிரித்து காட்டக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அது வந்து அகிலத்தார்கள் அனைவருக்கும் எச்சரிக்கை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த குர்ஆன் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் எச்சரிக்கை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்லாஹ் பாக்கியம் நிறைந்தவன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.
இவ்வளவு சிறப்புமிக்க இந்த குர்ஆனை பல மக்களுடைய தியாகத்தாலும் பல மக்களுடைய சிரமத்தாலும் நம்மளுடைய கைகளில் இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியான முறையில், இலகுவான முறையில் நமக்கு கிடச்சிருக்கு. எந்த நேரத்தில் வேணாலும் எடுத்து பார்க்குறதுக்கும் படிக்கிறதுக்கும் ஓதுறதுக்குமான எல்லா சூழ்நிலைகள் இருந்தும் நம்ம அதில் கவனம் செலுத்தாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாது பாதுகாப்பானாக என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்.